ஒரு அமைதியான கிராமத்தில் உணவுக்காக தினமும் அலைந்து கொண்டிருந்த ஒரு ஏழை பூனை இருந்தது. அதற்கு சாப்பிட அதிகம் கிடைக்காது. அதே ஊரில் ஒரு வஞ்சக வாத்தும் இருந்தது. அது தன் வஞ்சகத்தால் பிறரை ஏமாற்றி தானே சாப்பிட்டு மகிழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த பூனை வாத்திடம், எனக்கு கொஞ்சம் உதவி செய், உனக்கு அதிகம் இருக்கிறது, எனக்கு ஒன்றுமில்லை என்று கேட்டது. வாத்து வஞ்சகமாகச் சிரித்து, ஆம், நான் உனக்கு உதவுவேன். நாளை அதிகாலையில் ஆற்றங்கரைக்கு வா, அங்கே உனக்கு உணவு கிடைக்கும் என்றது. அடுத்த நாள் பூனை ஆற்றங்கரைக்கு சென்றது. ஆனால் அங்கே எந்த உணவும் இல்லை. வாத்து தனது வஞ்சகத்தால் பூனையை ஏமாற்றிவிட்டது. பூனை மிகவும் வருந்தியது. ஆனாலும் வானத்தை நோக்கி, கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று பிரார்த்தனை செய்தது. சில நாட்களில் கிராமத்திலேயே உள்ள நல்ல மனம் கொண்டவர்கள் பூனைக்கு உணவளிக்கத் தொடங்கினர். ஆனால் வஞ்சக வாத்தின் வஞ்சகம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. அதன் மேல் யாரும் நம்பிக்கை வைக்கவில்லை. இவ்வாறு ஏழை பூனை தேவனை நம்பி வாழ்ந்தது. ஆனால் வஞ்சக வாத்து தனிமையில் சிக்கிக் கொண்டது. அன்பர்களே, வஞ்சகத்தால் கிடைக்கும் லாபம் நீடிப்பதில்லை. ஆனால் தேவனை நம்புகிறவன் எப்போதும் கைவிடப்பட மாட்டான்.